श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து 52வது அத்தியாயத்தை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. இப்பொழுது சிம்ஹாவலோகனம், அதாவது கிரந்தத்தை முழுமையாக ஒரு பின்னோட்டம் விடுதல். சிங்கம் நடக்கையில் பலமுறை தான் வந்த பாதையை திரும்பி பார்ப்பதே சிம்ஹாவலோகனம் எனப்படும். இவ்வாறு செய்த பிறகு கிரந்தத்தின் சாராம்சமான அவதரணிகையுடன் இந்த கிரந்தத்தை நிறைவு செய்வேன். சாயி பாபா சரீரத்தில் இருக்கும் பொழுது அவ்வப்பொழுது தம் பக்தர்களுக்கு உண்டு பண்ணின அனுபவங்களை நினைவில் கொள்வதற்காக சாயி லீலா பத்திரிகையில் அவை எழுதப்பட்டன. சாயி லீலா மிகவும் பவித்திரமானது. அதில் இகபரங்கள் குறித்து விளக்கும் நம் குருவின் சரிதையை ஸ்ரீ சாயி சத் சரிதையை படிக்க வேண்டும். அவரது கணக்கற்ற லீலைகள் சத்சரிதையில் சேகரிக்கப்பட்டுள்ளன. அவர் சாஸ்திர ஞானமாவது பாண்டித்யமாவது இல்லாத ஹேமாத் பந்தின் கையை பிடித்து கொண்டு இந்த சத் சரிதையை எழுதியுள்ளார். சில குருக்கள் தம் வாயினால் தம் கீர்த்தியை சிஷ்யர்களுக்கு சொல்வார்கள். அவர்கள் பரம பதமடைந்த பிறகு அது கிரந்த ரச்சனைக்கு உற்சாகமளிக்கும். சாயி பாபாவின் பலவிதமான மிகவும் நீண்ட கதைகளை சொன்னால் ஸ்ரோதாக்கள் பசி தாகத்தை மறந்து அதிலேயே மிகவும் லயித்து அமர்ந்திருப்பார்கள். சாயி ஸ்வரூபத்தை பார்த்தால் அவர்களது மூன்று விதமான தாபங்கள் அழிந்து விடும். அத்தகைய அவரது சக்தி பிரபாவத்தை முதலிலிருந்து கடைசி வரையிலும் பூர்த்தியாக எப்படி வர்ணிப்பது? இத்தகைய சாயியின் ஸ்வபாவம் மிகவும் புகழ்பெற்றது. தம் பக்தர்களின் உத்தாரத்திற்காக தம் புகழை வெளிப்படுத்த வேண்டி தம் சரிதையை எழுத வைத்தார். பவித்திரமான கோதாவரி நதியில் ஸ்நானம் செய்த பிறகு சாயி சமாதியை தர்சனம் செய்து இந்த சத் சரிதையை ஸ்ரவணம் செய்யுங்கள்.
உங்களது மூன்று விதமான தாபங்கள் நீங்கிவிடும். சாயி பாபாவின் லீலைகளை சகஜமாக ஆர்வத்துடன் பரிமாறிக்கொண்டாலே நம்மை அறியாமலேயே பரம்பொருளை அடைந்து விடலாம். மேலும் பிரேமையுடனும் பக்தியுடனும் இந்த கிரந்தத்தை படித்தால் கோடி கோடி பாபங்கள் நாசமடைந்துவிடும். ஜனன மரணங்கள் மீண்டும் மீண்டும் வந்து போய்க் கொண்டிருப்பவை. அவைகளிடமிருந்து விடுபட வேண்டும் என்று விரும்புபவர்கள் குரு சரணங்களில் பக்தி பூண்டு அகண்ட நாமஸ்மரணையில் ஈடுபட வேண்டும். மித்யா ஞானத்தின், அதாவது பொய்யான ஞானம், அறியாமையின் விளைவாக அசட்டையால் செய்யும் தவறுகளால் தம் ஸ்வரூபத்தை கிரகித்து கொள்ள முடியாமல் போனால் அது ஜனன மரணங்களுக்கும் எல்லா அனர்த்தங்களுக்கும் காரணமாகிறது. மோகம் என்றால் மித்திய ஞானம், ஆத்மாவல்லாத ஜடவஸ்துவில் அபிமானம் கொள்வது. இதையே மிருத்யு என்று வித்வான்கள் சொல்வார்கள். சாயி கதாசாகரத்தை, அதாவது கதை என்னும் கடலை கடைந்தெடுத்து என்றும் புதிதென தோன்றும் மதுரமான சாயியின் கதைகளை கேட்டால் ஸ்ரோதாக்கள் வீழ்ச்சி அடைவதிலிருந்து தப்புவார்கள். சாயியின் சகுன ஸ்தூல ஸ்வரூபத்தை, அதாவது குணங்களுடன் கூடிய கண்ணால் காணும் ரூபத்தை சதா தியானித்தால் அவரது சகுண ரூபம் மறைந்து சூக்ஷ்மமான ஆத்மஸ்வரூபம் தெரிகிறது. முதலில் சகுண ரூபத்தை ஆராதிக்காவிட்டால் ஆத்மஸ்வரூபம் தெளிவாக தெரிவதில்லை. நிர்குண பரபிரம்மம் முழுமையாக அறியப்படுவதில்லை. தம் அத்தியந்த பக்தர்களை தம் பாதத்தின் அருகில் அழைத்து கொண்டு ஷரீரம் இருந்தாலும் அது தெரியாமலேயே ஷரீர உணர்வில்லாத பரமார்த்த மார்க்கத்தில் நுழையச் செய்வார். சாகரத்தை தழுவிக்கொள்ளும் நதி தான் நதி என்ற விஷயத்தை மறந்து போவது போல் அவரை அண்டிய பக்தர்களின் துவைத்த பாவத்தை, அதாவது நாம் இருவர் வேறு வேறு என்ற உணர்வு நீங்கி விடுவார். இரண்டு தீபங்கள் ஒன்றையொன்று ஆலிங்கனம் செய்த அக்கணமே அவைகள் இரண்டு என்ற நிலை போய் ஒன்றாக ஆகி ஒரே தீபமாக பிரகாசிக்கிறது. தன்னுடைய சுவாசனையை விட்ட கற்பூரம், தன் பிரகாசத்தை விட்ட சூரியன், தன் காந்தியை விட்ட ஸ்வர்ணம் இவை வேறாக இருக்க முடியாதல்லவா? இருக்கவே முடியாது. அவைகளை பிரிக்க முடியாது.
நதி சாகரத்தை கலந்த உடனேயே சாகரமாகவே ஆகிவிடுகிறது. உப்பு சாகரத்தில் பிரவேசித்தால் அக்கணமே சாகரத்தில் கலந்து விடுகிறது. அதேபோல சாயியின் சரணங்களை ஆசிரயித்த பக்தர்களிடம் துவைத பாவம் இருக்காது. தம் அகம்பாவத்தை விட்டு சத்குருவில் ஒன்றி இருப்பார்கள். விழிப்பு, கனவு, உறக்கம் இந்த மூன்றில் எந்த நிலையில் இருந்தாலும் மனதின் எண்ண ஓட்டம் சாயி மயமானால் மனது பிரபஞ்சத்திலிருந்து விலகி நிற்கிறது. சரி, இப்பொழுது சாயியின் பாதங்களில் சாஷ்டாங்கமாக வணங்கி உங்களை அல்லாமல் என் மனது வேறு எதையும் விரும்ப வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டே இருக்கிறேன். பிரம்மா முதல் ஸ்தம்பம் வரையான சராச்சரங்களில் மண்பானைக்கு உள்ளும் புறமும் விளங்கும் ஆகாசத்தைப் போல் கொஞ்சமும் பேத பாவம் இல்லாமல் சர்வ பிராணிகளிலும் பரிபூர்ணமாக நிரம்பியுள்ளார். விரோத பாவம் இல்லாமல் பக்தர்கள் எல்லோரையும் ஒரே போல் பார்த்து மான அவமானங்களை விருப்பு வெறுப்புகளை அறியாதவர். அவ்விதமான சாயி சமர்த்தரை சரணடைகிறேன். அவரை ஸ்மரிப்பவர்களின் எல்லா கோரிக்கைகளையும் தீர்க்கும் அந்த சாயியின் சரணங்களில் சதா சிரசை வைத்து எல்லா பேறுகளையும் பெற்றுவிடுவேன். மேலும் சஜ்ஜனங்களும் பக்த சிரேஷ்டர்களுமான ஸ்ரோதாக்களுக்கு எனது நமஸ்காரங்கள். என் நெருங்கிய தோழர்களான நீங்கள் என் வேண்டுகோளை கேளுங்கள். ஒவ்வொரு மாதமும் சிறிது சமயத்தை கொடுத்து இதுவரை நன்றாக யாருடைய கதையை கேட்டீர்களோ அவரை ஒரு கணமாவது மறக்க வேண்டாம். சாயி கதையை பிரேமையுடன் கேட்டவர்களுக்கும் கூறிய வக்தாவிற்கும் சாயி சந்தோஷம் கொடுப்பார். ஸ்ரோதாக்கள் ஸ்ரத்தையுடன் கேட்காவிட்டால் சொல்பவனுக்கு மகிழ்ச்சி உண்டாகாது. இருவரும் மகிழ்ச்சி அடையாவிடில் ஸ்ரவணம் வீண் சிரமமே. பவ சாகரத்தை கடப்பது மிகவும் கஷ்டமானது. அதில் எப்பொழுதும் மோகத்தின் அலைகள் எழும்புகின்றன. அவை கெட்ட எண்ணங்கள் என்னும் கரையுடன் மோதி தைரியம் என்ற மரத்தை வேரோடு வீழ்த்திவிடும். அகங்காரம் என்னும் காற்று வீசுவதினால் அந்த கடலின் கர்ப்பத்தின் உள்ளே குரோதம், துவேஷம் என்ற முதலைகள் தன்னிச்சையாக சலசல சப்தத்துடன் சஞ்சரிக்கின்றன. நான், எனது என்ற இந்த முதலைகளும் சுகங்களை அனுபவிக்க அடங்கா வேட்கை என்ற சூழலில் சிக்கிக் கொண்டிருக்கும். நிந்தை, அசூயை முதலியவைகளிலிருந்து உதிக்கும் உயர்வு தாழ்வு என்னும் வேற்றுமை பாராட்டும் எண்ணங்கள் இன்னும் கணக்கற்ற ஜலச்சரங்கள் அங்கு திரிந்து மிதந்து கொண்டிருக்கின்றன.
இந்த சாகரம் எவ்வளவு பயங்கரமானது! ஆனாலும் அகஸ்தியர் உருவில் உள்ள குரு அதை ஆச்சமனம் செய்து விடுகிறார். அவரது சரண தூளிக்கு தாசர்களானவர்களுக்கு சற்றேனும் பயமில்லை. அதனால் பவசாகரத்தை, அதாவது பிறவிக் கடலை தாண்ட வைக்கும் சத்குரு சாயி சமர்த்தர் தன்னை புகழடைந்த எல்லோரையும் மறுகரை சேர்ப்பார். அவ்விதமான கடக்க ஒண்ணாத பவசாகரத்தை தாண்டுவதற்கு சாயி சரணங்களை படகாக செய்தால் நிர்பயமாக கரை சேர்வார்கள். நிஷ்டையில் இருக்கும் விசேஷம் அத்தகையது. இந்த விரதத்தை கடைபிடித்தால் பிரபஞ்சத்தின் துக்கத்தில் உள்ள கடுமை தெரிவதில்லை. இதை போன்று நலம் தரக்கூடியது வேறு எதுவும் இல்லை. நற்பயன் சக்தியும் இதுவேதான். சாயி சரணத்தில் அத்தியந்த பக்தி மற்றும் நயனங்களில் அவர் மூர்த்தி நிரம்பி எல்லா பிராணிகளிலும் சாயி ஒருவரையே காணும் ஸ்திதி பக்தர்களுக்கு உண்டாக வேண்டும். தன்னிச்சைப்படி அலைந்து பூர்வ ஜென்மத்தில் கடைநிலை எய்தினாலும் இப்பொழுதாவது சத்குருவை அடைந்து விஷய போகங்களை துறக்க வேண்டும். சாயி சமர்த்தர் நம் பின்னாலேயே இருக்கிறார், அதாவது நம்மை யாரும் தொட முடியாது என்ற திட நிச்சயத்துடன் நிர்பயமாக இருக்கும் பக்தர்கள் தன்யர்கள். இப்பொழுது பாபாவின் சரணங்களை பிடித்துக்கொண்டு சகல பக்த ஜனங்களுக்காகவும் அவரை பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தோன்றுகிறது. இந்த கிரந்தம் எல்லோர் மனையிலும் இருக்க வேண்டுமென்றும் இதை நித்திய நியமமாக பிரேமையுடன் பாராயணம் செய்பவர்களது கஷ்டத்தை அவர் நீக்க வேண்டும் என்றும் என் பிரார்த்தனை. சுத்தமாக ஸ்ரத்தை பக்தியுடன் இந்த கிரந்தத்தை 7 நாட்கள் படிப்பவர்களின் விபத்துக்கள் நீங்கிவிடும். இது அத்தியாத்ம நூலிழைகளினால் நெய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் பிரம்மம் கதையில் நிரம்பியிருக்கிறார்கள். பிரம்மமும் ஆத்மாவும் ஐக்கியமாகி ரசம் நிரம்பியதாக உள்ளது. அத்வைதத்தை பற்றி சுந்தரமாக விவரித்துள்ளது. இந்த ஏகநாத காவியமான நந்தனவனத்தில் 32 அத்தியாயங்கள் உள்ள பிருந்தாவனத்தில் ருசிகரமான ஷீரான்னத்தை, அதாவது பால் சோற்றை ஞானிகள் அஞ்ஞானிகள் ரம்யமாக அனுபவிப்பார்கள். இந்த சச்சரிதையை ஸ்ரவணம் செய்யுங்கள் அல்லது நியமமாக பாராயணம் செய்தால் சாயி சமர்த்தரது சரணங்கள் விரைவில் கஷ்டங்களை நீக்கும். சாயி பக்தர்களே, 52வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।